இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது எதனால் வருது தெரியுமா? ரொம்ப நல்ல மனசு இருக்கவங்களுக்கு தான் இந்த கஷ்டம் வருது. இந்த கஷ்டத்துக்கு காரணமே நல்ல மனசு உள்ளதுதான். எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. வாழ்க்கையில கடந்து செல்வது தான் சிறந்த ஞானம், மறந்து செல்வது இல்லை. அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? உங்களுடைய இந்த கஷ்டத்துக்கு காரணம் நீங்க இல்லை, அது உங்களால் ஏற்பட்டது இல்லை, மற்றவர்களால் கொடுக்கப்பட்டது. இதுக்கு ஒரே தீர்வு தான். என்னன்னு கேக்குறீங்களா? இந்த வீடியோல பார்க்கலாம். அந்த வலிய நீங்க தூக்கி சுமக்காதீங்க, அது கடந்த காலம். இன்றைக்கு ஒரு தெளிவா ஒரு முடிவெடுங்க. என்னன்னு கேக்குறீங்களா? அது நம்ம நினைவுல வந்து வந்து தான் போகும். அதனால அதை தூக்கி சுமந்துக்கிட்டே இருக்காதீங்க அப்படிங்கிறது தான் முதல்ல நான் சொல்ல நினைக்கிறது. ஒருத்தர் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கலாம், அல்லது ஒருத்தருடைய செயல் உங்களை ரொம்ப வேதனைப்படுத்தியிருக்கலாம், இல்லது உங்களை விட்டு ஒருத்தர் பிரிஞ்சு போயிருக்கலாம் எதிர்பாராம. இன்னும் சொல்லப்போனா ரொம்ப உங்களுக்கு மனசுக்கு பிடித்த நெருக்கமானவர் செஞ்ச ஒரு செயல் உங்களை ரொம்ப காயப்படுத்திருக்கலாம். இந்த மாதிரி ஒன்று உங்க வாழ்க்கையில நடந்திருக்கா? மறக்கணும் அப்படின்னு நினைப்போம், ஆனா முடியாது. மன்னிக்கணும் அப்படின்னு கூட நினைப்போம், ஆனா மனசு ஒத்துக்காது. விட்டுட்டு போகணும் அப்படின்னு நினைப்போம், ஆனா எப்படின்னு தெரியாது. அப்படியே அந்த இடத்துல ஸ்ட்ரக் ஆகி நம்ம நின்றுட்டே இருப்போம். அதான் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்ல விரும்புறேன். இதை தான் நான் சொன்னேன், கடந்து போவது தான் நானும், மறந்து போவதில்லை. ஆமா, கொடுத்த வலி மறக்க முடியாதது தான். ஆமா, அவங்க கொடுத்த வலி உங்க நினைவுல வந்து வந்து தான் போகும். அது கடந்த காலம்.
அதுலேயே நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. இன்னும் கடந்து போகிறதுக்கு நிறைய இருக்கு. நம்ம வாழ வேண்டியதும் ரொம்ப இருக்குது. நானும் இந்த வழியை அனுபவிச்சிருக்கேன். ஒரு நாள் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என்ன தெரியுமா? அவங்க மாற மாட்டாங்க என்பதுதான். அதனால நான் என்னைய மாற்றிக்கிட்டு வாழ பழகிக்கிட்டேன். அதனால இன்னைக்கு ஒரு முடிவு எடுங்க. நடந்ததை மாற்ற முடியாது. அதில் மூழ்கி நம்ம எதிர்காலத்தை தொலைக்கக்கூடாது. அதனால தான் சொன்னேன், மறந்து போவதை விட கடந்து போவது தான் சிறந்த நாணம் அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு உங்கள் மனசை கொஞ்ச நாச்சும் தொட்டு இருந்தால் ப்ளீஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு சின்ன ஒரு பொறி யாருடைய வாழ்க்கையிலாச்சும் ஒரு ஒளியை ஏற்றட்டும். இந்த ஒரு சின்ன ஆறுதல் யாருடைய மனக்கவலைகளுக்காச்சும் மயிலிறகா இருக்கட்டும். எப்பொழுதும் நான் உங்க கூட இருக்கிறேன். நன்றி.